Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 15ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாணத்துக்கு ரூபாய் 500 மில்லியன் ஜனாதிபதி அனுர விசேட ஒதுக்கீடு. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாணத்துக்காக 500 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்வதற்கு ஜனாதிபதி அனுர உத்தேசித்துள்ளார். இது தொடர்பான முன்மொழிவுகளும் கோரப்பட்டுள்ளன என்று அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் உதயனுக்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உருவாக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பில் நாங்கள் மாவட்டந்தோறும் கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றோம். முன்மொழிவுகளையும் பெற்று வருகின்றோம். அந்த வகையில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்காக 500 மில்லியன் ரூபாவை சிறப்பு ஒதுக்கீடாக ஒதுக்கியுள்ளார். யாழ்ப்பாணத்தின் தேவைப்பாடுகள் மற்றும் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான முன்மொழிவையும் ஜனாதிபதி கோரியுள்ளார். அவற்றை சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இது தொடர்பில் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட சிறப்பு கலந்துரையாடலிலும் நான் தெரியப்படுத்தியுள்ளேன். எனவே அனைவருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி எந்த புறக்கணிப்பும் பாரபட்சமும் இல்லாமல் ஒரு சிறந்த முன்மொழிவை நாங்கள் சமர்ப்பிக்க உள்ளோம். வடக்கு கிழக்கை மிகச்சிறந்த முறையில் அபிவிருத்தி செய்வதில் நாம் உறுதியாக உள்ளோம் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கஜேந்திரகுமாருக்கு நீதிமன்றம் பிணை. தையிட்டி திஸ்ஸவிகாரையை இடிக்க வருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அழைப்பு விடுத்தார் என்று பலாலி போலீசாரால் சோடிக்கப்பட்ட வழக்கில் அவருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் சட்டத்தரணி கந்தசாமி மஹிந்தன் நீதிமன்றத்தில் ஆஜரானார். வழக்கு தொடரான பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பௌர்ணமி தினத்தன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரும் பொதுமக்களும் அமைதியை குழப்பும் வகையில் நடந்து கொண்டனர் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டு அவை தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். போலீஸ் பொதுப்பதிகாரியின் சமர்ப்பணங்களுக்கும் வழக்குக்கும் தொடர்பில்லை என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கந்தசாமி மஹிந்தன் சுட்டிக்காட்டியதுடன் வழக்கை முகத்தோற்ற அளவில் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை வழங்கியதுடன் வழக்கை ஜூன் மாதம் 26ஆம் தேதிக்கு தவணையிட்டார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பட்ஜெட் ஒதுக்கீட்டில் எம்பிக்கள் ஊடாக 56 மில்லியன் ரூபா நீண்ட விவாதங்களின் பின்னர் முடிவு. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக 56 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்து அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்கள் தற்போது இல்லாத காரணத்தால் 56 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒதுக்கீட்டை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினூடாக மேற்கொள்வதற்கு முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது. இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்கள் இல்லாவிட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாகவே அந்த ஒதுக்கீடுகளை பகிர வேண்டும். அதுவே பொருத்தமான நடவடிக்கையாக அமையும். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் ஆட்சி காலத்திலும் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாகவே அந்த ஒதுக்கீடுகள் பகிரப்பட்டன என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி சுட்டிக்காட்டினார். இதையடுத்து அவரின் கருத்து ஏற்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக அந்த தொகைக்கான முன்மொழிவுகளை ஏற்பது என்றும் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடாளுமன்றத்திலும் கூட தவறான மொழிபெயர்ப்பு, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. உள்ளூராட்சி தேர்தல் சட்டவரைவு தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் நேற்று சபைக்கு அறிவிக்கும் போது அவரின் உரை தமிழ் மொழியில் முறையாக மொழிபெயர்க்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை சபாநாயகர் தலைமையில் கூடியது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள், அதாவது விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். இதனைத் தொடர்ந்தே மொழிபெயர்ப்பு தவறு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்ததாவது, உள்ளூர் அதிகார சபைகள் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தாங்கள் அதாவது சபாநாயகர் சபைக்கு அறிவிக்கும் போது உங்களின் வேகத்துக்கு அமைய தமிழ் மொழியில் சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. எனவே தீர்ப்பின் தமிழ் வடிவத்தை சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்துகின்றேன் என்றார். இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் ஆங்கில மொழியிலேயே கிடைக்கப்பெறும், அதை மொழிபெயர்க்க முடியாது என்றார். மீண்டும் எழுந்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், சபாநாயகர் சபைக்கு அறிவித்த தீர்ப்பின் உள்ளடக்கத்தை மொழிபெயர்த்தவர்கள் தமிழ் மொழியில் முறையாக மொழிபெயர்க்கவில்லை, தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை, ஆகவே அதனை சரியாக மொழிபெயர்த்து தருமாறு கேட்கின்றேன் என்று மீண்டும் வலியுறுத்தினார். இதன்போது சபையிலிருந்த ஏனைய உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் தமிழ் மொழி உரை பெயர்ப்பு முறை சரியாக அமையவில்லை, ஆகவே தாங்கள் அதாவது சபாநாயகர் விடுத்த நீதிமன்ற தீர்ப்பின் அறிவிப்பின் மொழிபெயர்ப்பை தமிழ் மொழியில் தருமாறு கேட்கின்றார் என்று குறிப்பிட்டார்கள். இதையடுத்து சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் தங்களுக்கு ஸ்ரீதரனை நோக்கி சரியான மொழிபெயர்ப்பை வழங்குவதற்கு அறிவுறுத்துகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனைவருக்கும் சமமான வரி வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கும், அமெரிக்கா தெரிவிப்பு. வெளிப்படைத்தன்மையுடன் அனைவருக்கும் சமமான வரி கொள்கை ஒன்றை மேற்கொள்வது வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு மிகவும் பரந்துபட்ட பின்புலத்தை உருவாக்கும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவை கடந்த புதன்கிழமை அமெரிக்க தூதுக்குழுவினர் சந்தித்து கலந்துரையாடினர். அதன் கலந்துரையாடலிலேயே அவர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளனர். இலங்கையின் மூலோபாய அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கு மனிதவளத்தை வலுப்படுத்த தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளது. வரிகள் மற்றும் முதலீடுகள் தொடர்பாக எடுக்கப்படும் கொள்கைகள் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும் வகையில் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை தயாரிப்பது முக்கியமானதாக என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கான திட்டங்களை ரத்து செய்தது அமெரிக்கா. அமெரிக்க கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்கின் அரசாங்க செயல்திறன் துறை இலங்கையில் ஒரு காலநிலை தகவலமைப்பு திட்டம் உட்பட வீணானது என்று கருதப்பட்ட பல USAID நிதியளிப்பு திட்டங்களை நிறுத்தியுள்ளது. எக்ஸ் பதிவில் வெளியிடப்பட்ட தகவல்படி ரத்து செய்யப்பட்ட 199 திட்டங்களில் இலங்கைக்கான 2 திட்டங்களையும் அந்த துறை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கை காலநிலை மாற்ற தணிப்பு தகவலமைப்பு மற்றும் வன சேவைக்கான மீள்தன்மை ஒருங்கிணைப்பாளர் சேவைகள் என்பனவே அவையாகும். இலங்கைக்கான 2 திட்டங்கள் உட்பட 199 திட்டங்களை ரத்து செய்ததன் மூலம் 250 மில்லியன் டாலர் மீதப்படுத்தப்பட்டுள்ளது என்று மஸ்க் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதானி காற்றாலை திட்டம் வேறு நாடுகளுக்கு வழங்கும் எண்ணம் அரசிடமில்லை, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. அதானி நிறுவனத்தின் காற்றாலை திட்டத்தை சீனாவுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ மாற்றி வழங்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலோர் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வியொன்றுக்கே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர், சீனாவுக்கு அல்லது வேறு நாடுகளுக்கோ வழங்குவதற்காக அதானியின் திட்டத்தை நிறுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்கவில்லை. அதானியின் திட்டத்தை இப்போதைக்கு சரியென ஏற்றால் சில காலங்களில் அந்த முடிவு தவறாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறித்த காற்றாலை திட்டத்தால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இலங்கை மின்சார சபைக்கும் பயன் கிட்டுமா என்பது தொடர்பில் பல விடயங்களை ஆராய வேண்டியிருந்ததை தவிர அவர்களை நிறுத்தி கொண்டு வேறு யாருக்கும் வழங்கும் நோக்கம் இருக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மின்வெட்டு தொடர்பில் அரசு அறிவிக்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. கடந்த வாரம் நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பில் அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு அறிவிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து குறிப்பிடுகையில், மின்வெட்டு தொடர்பில் அரசாங்கம் சபைக்கு அறிவிக்க வேண்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமை மின்வெட்டு இடம்பெறுமா? இங்கு வரும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டை விட்டு போகின்றனர். மின்சார தடை ஏற்படுகிறது. மின்வெட்டுக்கு தீர்வு என்ன? இந்த ஞாயிற்றுக்கிழமையும் மின்வெட்டு ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளது. அதனால் அமைச்சர் இது தொடர்பில் நாட்டுக்கு அறிவிக்க வேண்டும். சூரிய சக்தி மின் உற்பத்திக்கமைய கேள்வி இருக்காவிட்டால், அந்த தொழிற்பாடு ஞாயிற்றுக்கிழமை நடக்காவிட்டால் மின்தடை ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு விரோதமானது, பெரும்பான்மையுடன் சரத்துக்கள் நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பை பாராளுமன்றத்தில் அறிவித்த சபாநாயகர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில தரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை பாராளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தை தீர்ப்பை பாராளுமன்றில் அறிவித்த சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தின் நிலையேற்கட்டளை 16 விதிகளின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் பாராளுமன்றம் நேற்று கூடிய போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அரசியலமைப்பின் 121(1) ஆவது பிரிவின் கீழ் உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டு மூவர் அடங்கிய நீதியரசர்கள் கொண்ட ஆய முன்னிலையில் கிடைக்கப்பெற்ற சட்டமூலம் தமக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் நேற்று அறிவித்தார். நீதியரசர்கள் குழாத்தில் இருவர் பின்வருமாறு தீர்ப்பளித்ததாக குறிப்பிட்டார். இந்த சட்டமூலம் முழுவதுமாக, குறிப்பாக பிரிவுகள் 2 மற்றும் 3 அரசியலமைப்பின் பிரிவு 12(1) முரணாக இருப்பதால் அரசியலமைப்பின் பிரிவு 84(2) ஏற்பாடுகளுக்கிணங்க சிறப்பு பெரும்பான்மை வாக்களால் மட்டுமே அதை நிறைவேற்ற முடியும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என சபாநாயகர் குறிப்பிட்டார். நீதியரசர் குழாத்தில் எஞ்சியுள்ள நீதியரசர் பின்வருமாறு தீர்ப்பளித்ததாக குறிப்பிட்டார். சட்டம் மூலம் முழுமையாகவும் அல்லது அதன் எந்த ஒரு ஏற்பாடு அரசியலமைப்புடன் முரண்படுவது இல்லை என்பதால் அதனை பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மை ஒன்றின் மூலம் நிறைவேற்ற முடியும் என்று குறிப்பிட்டதாக சபாநாயகர் தெரிவித்தார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதமர் இன்று யாழ் விஜயம். பிரதமர் ஹருணி அமரசூரிய இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். இன்று காலை கோப்பாய் கலாசாலையில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் பிரதமர் அதன் பின்னர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொண்டு அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். தொடர்ந்து இன்று மாலை ஏழாலை, சுழிபுரம், சண்டிலிப்பாய் பகுதிகளில் இடம்பெறும் மக்கள் சந்திப்பில் பிரதமர் பங்கெடுக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து நாளை கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கும் பிரதமர் ஹருணி செல்ல உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெளிநாடு அனுப்புவதாக தெரிவித்து வடக்கில் இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் அதிகரிப்பு, போலீசார் எச்சரிக்கை. வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளையோரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆள்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வெளிநாடு செல்வதற்கு வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கிக் கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கிக் கணக்கு இலக்கங்கள், அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றாலை மின்திட்டம் அரசு அதானி குழுமம் அடுத்த வாரம் பேச்சு. காற்றாலை மின்திட்டம் குறித்து இந்தியாவின் அதானி குழுமமும் இலங்கை அரசாங்கமும் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் காற்றாலை மின்திட்டத்தை முன்னெடுப்பதிலிருந்து விலகிக் கொள்வதாக அதானி குழுமம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ள நிலையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை அரசாங்கமும் அதானி குழுமமும் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. இதன் மூலம் காற்றாலை மின்திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் முற்றாக பூர்த்தியாகவில்லை என்பதை வெளிப்படுத்தியுள்ளன என டெய்லி மிரர் தெரிவித்துள்ளது. இருதரப்பும் அடுத்த வாரம் மூடிய கதவிற்குள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இணக்கப்பாட்டிற்கு வர முடியுமா என பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டு விவகாரம் இனவாதம் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம், உறக்கத்தில் உள்ள இனவாதத்தை மீண்டும் எழுப்ப அனுமதிக்க முடியாது, அதனால் தையிட்டு விகார விவகாரத்தை விரைவில் தீர்த்து வைப்போம் என கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றது.
அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், தையிட்டி விகாரை விவகாரம் விரைவில் முடிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளை அது ஏற்படுத்தும். உறக்கத்தில் உள்ள இனவாதத்தை மீண்டும் எழுப்பிவிடக்கூடாது. அதனால் அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உருவாகுவதை அனுமதிக்க முடியாது. விகாரை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள், அப்பிரதேச மக்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் முதலிய தரப்பினர்களுடன் விரைவில் பேசவுள்ளோம். விகாரை கட்டப்பட்டுள்ள காணியை மாத்திரம் தருமாறும் விகாரையை சுற்றியுள்ள ஏனைய காணிகளை மக்களிடம் மீள கையளிக்க தயாராக உள்ளதாகவும் விகாராதிபதி தெரிவித்துள்ளார். எனவே விகாரை விவகாரத்தில் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் அதனை தீர்த்து விரைந்து நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முள்ளிவாய்க்காலில் முன்னாள் போராளி உண்ணா நோன்பு. முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னாள் போராளி ஒருவர் 10 கோரிக்கைகளை முன்வைத்து சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை நேற்று காலை ஆரம்பித்துள்ளார். அழகரத்தினம் வனகுலராசா எனும் ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளியே நேற்று காலை 7 மணி முதல் நீர் மற்றும் உணவு இல்லாமல் நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி இதன்போது 10 கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். அவை வருமாறு: தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும், கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். முதியோர் மற்றும் இளையோர் பாதுகாக்கப்பட வேண்டும். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பட்டதாரிகள் போராட்டத்தில் சிஐடியினர் அச்சுறுத்தல். போராட்டத்தில் ஈடுபடுகின்ற போது புலனாய்வாளர்களால் தமக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நடைபெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுகின்ற போது நமக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றது. அச்சுறுத்தல்களால் பல பட்டதாரிகள் போராட்டத்தில் இருந்து ஒதுங்குகின்றனர். இருப்பினும் எமக்கான வேலைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். தொலைபேசி அழைப்புகள் ஊடாக மிரட்டல்கள் விடுக்கப்படுகின்றது. நாங்கள் அரசுக்கு எதிராக போராடவில்லை. நாங்களும் இந்த அரசாங்கத்தை வரவேற்கின்றோம். அரசுக்கு எதிராக செயற்பட வேண்டாம், போராட்டம் செய்ய வேண்டாம் என ஒரு தரப்பினர் தடுக்கின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாமலின் பட்டம் சிஐடி விசாரணை. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எவ்வாறு சட்டப்படிப்பு பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பான தனது உயர்நிலை கல்வித்தொகையை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக கூறப்படும் பல முறைப்பாடுகளைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ச மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாடு பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.